சென்னை பெருங்குடி துரைப்பாக்கத்தில் இருக்கும் குப்பை மேடு இது. தென் சென்னையில் இருக்கும் வீடுகள், கட்டடங்களில் சேகரிக்கப்படும் ஒட்டுமொத்த கழிவுநீரும் ஒட்டுமொத்த குப்பைகளும் இங்குதான் கொண்டு வரப்படுகின்றன. இது உள்ளே இருக்கும் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையங்கள். இங்கே ஓரளவு சுத்தப்படுத்தப்படும் கழிவுநீர் அருகில் இருக்கும் பள்ளிக்கரணை சதுப்பு நில ஏரியில் திறந்து விடப்படுகிறது. ஆனால் கழிவுநீரை குடிநீராகவே மாற்றும் அளவுக்கு சுத்திகரிப்பு நிலையங்களும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளன. அது இன்னும் பயன்பாட்டிற்கு வரவில்லை. அதே நேரத்தில் கோயம்பேடு மற்றும் கொடுங்கையூரில் கழிவுநீரை குடிநீராக மாற்றி தொழிற்சாலைகளுக்கு விநியோகிக்கிறார்கள். பெருங்குடியிலும் நெசப்பாக்கத்திலும் கழிவுநீரிலிருந்து குடிநீர் தயாரிக்கும் பணிகள் விரைவில் தொடங்கிவிடும் என அதிகாரிகள் சொல்கிறார்கள். இதிலிருந்து குடிநீரா என சிலருக்கு குமட்டல் வரலாம். சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளில் இந்த திட்டம் வெற்றிகரமாக அமலில் இருக்கிறது. ஆனால் இந்திய மக்கள் இதை குடிக்கும் அளவிற்கு இன்னும் மனதளவில் தயாராகவில்லை. ஆகவே இங்கிருந்து தயாரிக்கப்படும் குடிநீர் தொழிற்சாலைகளுக்கு விநியோகிக்கப்படுகிறது. தொழிற்சாலைகளுக்கு விநியோகித்தது போக மீதம் இருக்கும் குடிநீர் ஏரிகளில் கலக்கப்படுகிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளிலும் இந்த நீர் கலக்கப்பட்டு விநியோகிக்கப்படலாம். சென்னை ஐஐடிக்குள் கழிவுநீரை குடிநீராக மாற்றி உபயோகிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கழிவுநீர் எப்படி குடிநீராக மாறுகிறது என்பதை இப்போது பார்க்கலாம். இங்கே கொண்டு வரப்படும் கழிவுநீர் முதலில் வடிகட்டப்படுகிறது. வடிகட்டிய நீரிலும் இருக்கும் அந்த சிறு சிறு துகள்களும் அதன் பின்னர் அகற்றப்படுகின்றன. அதன் பிறகு அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் முறையில் அனைத்து கழிவு துகள்களும் நீக்கப்பட்டு கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. கிருமிகளை அழிக்க குளோரின் உள்ளிட்டவையும் கலக்கப்படுகிறது. நன்னீராக மாற்ற ஓசோனும் செலுத்தப்படுகிறது. சென்னையில் விநியோகிக்கப்படும் குடிநீரை விட கழிவுநீர் அதிக அளவு உற்பத்தியாகிறதாம். கடல் நீரை குடிநீராக்குவதற்கு ஆகும் செலவை விட இதுபோல கழிவுநீரை குடிநீராக மாற்றுவதற்கு ஆகும் செலவு மிக குறைவாம். ஆகவே தற்போது சென்னையில் இந்த திட்டம் ஆறு இடங்களில் செயல்பட்டாலும் எதிர்காலத்தில் இன்னும் பல இடங்களுக்கு விரிவுபடுத்தப்பட வாய்ப்பிருக்கிறது. இதுபோல கழிவு நீரை சுத்திகரிக்கும் திட்டம் இந்தியாவிலேயே சென்னையில்தான் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டதாம். கழிவுநீரை சுத்திகரித்து தொழிற்சாலைகளுக்கு விநியோகிக்கும் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதலே சென்னையில் நடைமுறையில் இருக்கிறதாம். இங்கே பிரித்தெடுக்கப்படும் திடக்கழிவுகள் மற்றும் குப்பைகள் மக்க வைக்கப்பட்டு எருவாக மாற்றப்பட்டு விவசாயிகளுக்கு விற்கப்படுகிறது. சென்னையின் குடிநீர் தேவையில் ஐம்பது சதவிகிதம் ஏரி குளங்களிலிருந்து பெறப்படும் நீரின் மூலம் பூர்த்தியாகிறது. இருபத்தி ஐந்து சதவிகிதம் கடல் நீரை குடிநீராக்குவதன் மூலம் பூர்த்தியாகிறது. மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவிகிதம் நிலத்தடி நீரை போர் மூலம் உறிஞ்சுவதன் மூலம் பூர்த்தியாகிறது.